ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்ன இந்த பாத்திரத்தோடு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கலாம். சில பேர் வீட்டில் பார்த்தோம்னா நிறைய பாத்திரம் அடிக்கடிக்க வச்சுருக்காங்க. ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு குண்டா வச்சுருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா நம்ம டீ போடுறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இதில் பாருங்களேன், இதுமாரி இனிமேல் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் இதுமாரி வாங்கிங்கன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இதுமாரி பிளாஸ்டிக்கில் கைப்பிடி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கறி துணி தேடவே தேவையில்லை, சுடும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாகவும் வேலை முடியும். நம்ம அர்ஜென்ட்டாக ஒர்க் பண்ணும்போது இங்கே பாருங்களேன், துணியே தேவையில்லை, சுடாது. இது வேறு எதுக்கெலாம் நான் என்னென்னத்துக்கெலாம் நான் யூஸ் பண்ணுறேன், நம்ம எப்படி பாத்திரத்தை இடத்த அடைக்காமல் குறைக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. நான் வந்து ஷீட்டில் எழுதிட்டேன், சப்போஸ் மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னு சொல்லவா? டீ போடுவேன், அடுத்து பால் காய்ச்சுவேன், இதிலே பால் காய்ச்சிக்கலாம். அடுத்து முருங்கைக்கீரை சூப்பு, அந்த வீடியோ போடுறேன், அந்த சூப்புலாம் நான் இதில் தான் வைப்பேன். அடுத்து வந்து பசங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கலாம். இப்போ வேக வச்சு சில பேர் நம்ம செய்வோம், அதுக்கு வேக வச்சுக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வைக்கலாம். ஒரு மூணு பேர் நாலு பேர் இருக்கிறவங்களுக்கு நம்ம சின்ன பானையில் தான் வைப்போம். இதில் ஊற வச்சா நமக்கு போதும். இந்த கால் சுண்டில் தான் போடுவோம். அதில் கால் சுண்டு இதில் வேக வச்சுட்டு சின்ன குண்டா தான் இதுலேயே நான் வடிச்சுக்குவேன். அரிசியும் இதிலேயே ஊற வச்சுக்குவேன், சாப்பாடும் இதிலேயே வடிச்சுக்குவேன். அப்புறம் வேறு பார்த்தீங்கன்னா புளி குழம்பு வைக்கிறதுக்கு புளி ஊற வச்சுப்பேன். வேறு என்ன, பாப்பாவுக்கு வந்து தம்பிக்கோ பாப்பாவுக்கோ சுடு தண்ணி போடுறதுக்கு இதில் ஒரு ஒரு இது போட்டால் போதும், ரெண்டு பேருக்கும் கரெக்டாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சாப்பாடு கிளறதுக்கு நம்ம ஸ்கூலுக்கு லஞ்சு கிளறோம்ல, அதுவும் இது போதும். ஒரு ஒருத்தவங்களுக்கு தான். ஏன்னா வந்து பாப்பா ரெண்டு குழந்தைங்க வந்து ஒரு குழந்தைங்க வந்து குழம்பு நிறையா ஊற்றிப்பாங்க, சில பேர் வந்து குழம்பு கம்மியாக ஊற்றிப்பாங்க. அதனால வந்து ரெண்டு பேர் இவளுக்கு பாப்பாவுக்கு வந்து கொஞ்சமாகவும் ஊற்றி கிளறோம், தம்பிக்கும் கொஞ்சம் நிறையா ஊற்றி கேட்பார். அதனால இதுலேயே சின்னது இது போதில்ல, அதுக்காக பாத்திரங்களை சாப்பாடு கிளறணும் அப்படின்றதுக்காகலாம் ஒரு பாத்திரம் நம்ம எடுக்க தேவையில்ல, அது பாருங்களேன், அதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா மெயினாக பாப்பாவுக்கு இந்த தலைக்கு எண்ணெய் காய்ச்சணும்னு சொன்னேன், இலையெல்லாம் போட்டு இதில் வந்து சுடு தண்ணியை வச்சுட்டு இதில் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து நீட்டமாக உள்ள பாத்திரத்தை இலையெல்லாம் போட்டு தேங்காய் அதில் ஊற்றி இதில் வச்சுருவேன். அதில் காய்ச்சிற எண்ணெயும் நான் காமிக்கிறேன். அப்புறம் என்ன, அப்புறம் வந்து காய் கட் பண்ணி போடுவோம்ல, குழம்பு வைக்கவோ அல்லது பொரியல் பண்ணவோ காய் கட் பண்ணுவோம்ல, தண்ணி ஊற்றி கா அதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுவோம். அதுக்கும் நான் இதை தான் யூஸ் பண்ணுவேன், கா காய் கட் பண்ணி போடுறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சேனக்கிழங்கு சொல்லுவாங்க, சின்ன சின்னதாக உருண்டை உருண்டையாக இருக்கும். அந்த கிழங்குலாம் வந்து நான் இதுலேயே ஊற வச்சுப்பேன். ஈஸியாக இருக்கும் பாருங்களேன். நம்ம பாத்திரத்தை நிறைய நம்ம சேர்த்து இடத்த அடைக்கிறதுக்கு இதெல்லாம் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அடுத்தது வந்து உருளைக்கிழங்கு வந்து பசங்க நிறைய பேர் அவிச்சு சாப்பிடுவாங்க. ஆமாம், அது ஏற்கனவே சொல்லிட்டேன்ல. இப்போதைக்கு நான் எழுதியிருக்கிறது இதில் பதினொன்று வந்துருச்சு. இன்னமும் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணிக்கலாம், இது எதனால் இப்போ நான் இந்த வீடியோ போடுறேன்னா இதுக்காக தான். ஒன்று மெயினாக வந்து நம்ம பதட்டத்தில் நிறைய பேர் மார்னிங் லேடிஸ் ஒர்க் பண்ணுறோம், அவங்களுக்கு வந்து பதட்டப்படாமல் இது மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா சூடு இருக்காது. இன்னொன்று பாத்திரம் வந்து நிறைய இடத்த அடைக்காது, டக் டக் டக்குன்னு அடுத்த வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் பாருங்களேன்.
சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு ஊற வச்சுக்கலாம். இன்னும் நிறைய இதை வச்சு நீங்கள் நிறைய பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய பாத்திரங்களில் இதுவும் ஒன்று. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை இந்த வீடியோவில் எதுவும் நீங்கள் ஏதாச்சும் கருத்து சொல்லணுன்னாலும் சொல்லுங்கள். ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, கிழங்குலாம் அவிக்கிறதுனால இதில் வந்து இது படியாதா, அந்த கரை படியாதான்னு கேட்பாங்க. நீங்களே பாருங்களேன், எந்த கரையுமே இருக்காது, நல்லாயிருக்கும். பாத்திரமும் நல்லா வெயிட்டாகவும் நல்லாயிருக்கும் பாருங்கள். எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, பாய். உங்கள் உஷா.